வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீலாஸ்ரீ ஜெய் சுவாமிகள் ஜோதி நிலையம், ஸ்ரீலாஸ்ரீ திருமண தகவல் மையம், திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி. நான் உங்கள் ஜோதிடர் கே ஜெயராஜ். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். தமிழ் மாதத்தில் சித்திரை 1ஆம் தேதி. இந்த தேதி அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகிறோம். இந்த இனிய தமிழ் புத்தாண்டு நன்னாளில் நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ என் வள்ளல் பெருமான் பெருமாளை நான் வணங்குகிறேன். நீங்கள் அனைவரும் இந்த இனிய புத்தாண்டை மிக சீரோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட வேண்டும். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் இன்று போல் இந்த வருடம் முழுவதும் மிக சீரோடும் சிறப்போடும் வாழ வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீலாஸ்ரீ ஜெய் சுவாமிகள் ஜோதி நிலையம், ஸ்ரீலாஸ்ரீ திருமண தகவல் மையம். உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மகிழ்ச்சி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.